காலையிலேயே உடல் ரீசெட் ஆகும் ரகசியம். இரண்டு சொடக்குதக்காளி சர்க்கரை முதல் இதய நோய் வரை ஓடிடும். காலை நேரம் உடலின் முழு நடவடிக்கைகளையும் கட்டுப்படுத்தும் மிக சக்தி வாய்ந்த நேரம் என்று மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ளும் ஒரே ஒரு சிறிய உணவுப் பொருள் கூட இரத்த சர்க்கரையிலிருந்து ஹார்மோன் வரை பல முக்கிய செயல்பாடுகளை இயக்கும் திறன் கொண்டிருக்கிறது. அதில் பொதுவாக காய்கறி என்று எண்ணி புறக்கணிக்கப்படும் சொடக்குதக்காளி உண்மையில் ஒரு சக்தி வாய்ந்த பழம் என்பதை பலருக்கும் தெரியாது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? காலை வெறும் வயிற்றில் இரண்டு சொடக்குதக்காளி எடுத்துக்கொண்டால் இரத்த சர்க்கரை இயற்கையாக சரிவது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மையாகும். காரணம், இதில் இருக்கும் லைகோபின், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், பைட்டோ நியூட்ரியன்ட்டுகள் போன்ற இயற்கை சத்துகள் ரத்தத்தில் சர்க்கரை நுழையும் வேகத்தை மெல்ல செய்து நாள் முழுவதும் சக்தி நிலையை சமமாக வைத்திருக்கிறது. மேலும் இதில் இருக்கும் நார்ச்சத்து வயிற்றின் செரிமான வேகத்தை குறைத்து பசி வேகத்தை கட்டுப்படுத்துகிறது. அதனால் தேவையற்ற சிற்றுண்டி சாப்பிடும் பழக்கம் நின்று உடல் எடை தானாகவே சமநிலைப்படுகிறது. செரிமான சுரப்பு அமைப்பை சீராக்கும் இந்த பழம் வயிற்று புண், வாய்ப்புண், அமிலத்தன்மை போன்றவற்றில் இயற்கையாக குணமாக செயல்படுகிறது. பெண்களுக்கு இது மேலும் ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். சொடக்குதக்காளியில் உள்ள பொட்டாசியம், மங்கனீசு போன்ற கனிம சத்துக்கள் இரத்த ஓட்டத்தை சமப்படுத்தி மாதவிடாய் வலி, மன அழுத்தம், சோர்வு போன்ற பிரச்சனைகளை குறைக்கின்றன. கர்ப்பிணிகளும் பாதுகாப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பழம் காலை நேரத்தில் உடலுக்கு முழு புத்துணர்ச்சி அளிக்கும் இயற்கை சக்தியாகும். இதில் இருக்கும் விட்டமின் ஏ மற்றும் சி நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தி சளி, காய்ச்சல், தொண்டை அழற்சி போன்றவற்றை தடுக்கிறது. நாள்தோறும் இரண்டு சொடக்குதக்காளி எடுத்தால் ரத்தத்தில் இருக்கும் மோசமான கொழுப்பு குறைந்து நல்ல கொழுப்பு உயர்ந்து இதய ஆரோக்கியம் மேம்படும் என்று மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் வயதுடன் வரும் மூட்டு வலி, தசை பலவீனம் போன்ற பிரச்சனைகளையும் இது மெதுவாக குறைக்கிறது. இதில் இருக்கும் கனிமச்சத்துக்கள் எலும்புகளை பலப்படுத்தி உடலில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் குறைக்கிறது. இதனால் நல்ல தூக்கம் கிடைக்கிறது, உடல் சீரான ரிதமில் இயங்கும். இத்தனை நன்மைகள் கொண்ட இந்த பழத்தை நாம் அன்றாட உணவில் காய்கறியாகவே கருதி வருகிறது தான் ஒரே தவறு. உண்மையில் சொடக்குதக்காளி ஒரு பழம், அதிலும் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் இயற்கை மருத்துவ பழமாகும். காலை வெறும் வயிற்றில் இரண்டு சொடக்குதக்காளி சர்க்கரை நோயாளிகள் மட்டுமல்ல, அனைவருக்கும் நாள்தோறும் உடல் இயங்கும் மொத்த சீரமைப்பு.